Kumar, திருப்பத்தூர் அடுத்து ஸ்ரீரங்கப்பட்டி கிராமத்தில் இருக்கேன். இந்த மாதிரி கால் அடிபட்டுருச்சு எனக்கு, ரெண்டாக கட் ஆயிடுச்சு. வேறு ஹாஸ்பிட்டல் போனேன். ஹாஸ்பிட்டல் போய்ட்டு அவர் ராடு வச்சார். ராடு வச்சுட்டு ஒரு 2-3 மாதம் கழித்து ராடு புண்ணாகி செப்டிக் ஆகிடுச்சு. செப்டிக் ஆகி அது நச்சு தண்ணி மாதிரி வந்துனே இருந்துச்சு. அப்புறம் திருப்பி அவர்கிட்டயே போனேன் சார்கிட்டே. அது போய் போய் பார்த்து எனக்கு செட் ஆகலை. அப்புறம் உமாராணி ஹாஸ்பிட்டல் கிருஷ்ணகிரியில் வந்தேன். உமாராணி ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு இங்கே வந்தோடனே சார் பார்த்துட்டு சொன்னார், ஹாஸ்பிட்டலு இந்த ராடு எடுத்துகிட்டு ரிங்கு வைக்கணும்பா, ரிங்கு வச்சா தான் இந்த புண்ணு நல்லாவும் காலும் நல்லாவும், இல்லைன்னா கால் இதாகிடும் அப்படின்னு சொன்னார். சார் உடனே பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னேன். உடனே பண்ணிவிடுங்கன்னு சொன்னோடனே அவர் மறுநாளே பண்ணிட்டார். பண்ணிவிட்டு சிவகுமார் டாக்டர் அவர் பேர், மறுநாளே பண்ணார். பண்ணிவிட்டு ஒன்றும் பிரச்சனை தெரில. அன்றைக்கே 2 நாள் கழித்து என்னை நடக்க வச்சிட்டாரு. ஸ்டிக் வச்சு நடக்க வச்சார். நடக்க வச்சுட்டு 5 நாள் கழித்து என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரு. வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு நான் ட்ரெஸ்ஸிங் பண்ணி அப்பப்போ பண்ணின்னு வந்துருந்தேன். எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை. இப்போ நல்லா நடக்கிறேன், நல்லா போகிறேன் வரேன், ஒன்றும் எனக்கு தொந்தரவாக தெரில. 3 மாதம் ஆகுது. 3 மாதத்துலேயே நான் நல்லா நடக்கிறேன், நல்லா உக்கார்றேன், எழுறேன், எல்லாமே நல்லா செய்கிறேன். உமாராணி ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி.